Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக சனிப்பெயர்ச்சி சனி வக்கர பயிற்சியினுடைய பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம். இப்போது நம்ம சனி வக்கர பயிற்சியை பற்றி பார்ப்போம்.
நாம் வந்து எப்பொழுதுமே ஒவ்வொரு பெயர்ச்சி பலன்களை பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதே போல் மாத பலன்களை பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கோம், வருஷ பலன்கள் பற்றியும் சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதுபடி இப்போ இந்த காலகட்டங்களில் சொல்ல போகிறது அப்படின்றது சனி பகவானுடைய வக்ர பலன்கள் அப்படின்றது. வக்ரம்னா என்ன? ரிட்ராகேஷன், பின்னோக்கி செல்வது, சனி பகவான் பலம் இழக்கிறது அப்படின்றது. இப்போ பார்த்தோம்னாக்க இந்த காலகட்டங்களில் இருக்கிறதுலையே நியாயமான கிரகம், இருக்கிறதுலையே சத்தியமான கிரகம், ஈஸ்வர பட்ட பெற்ற கிரகம் அப்படின்னாக்க நம்ம சனீஸ்வர பகவானை தான் சொல்லுவோம். ஏன்னாக்க ஆனானப்பட்ட ஒழுக்கசீலனான நலப சக்கரவர்த்தியையே நல சக்கரவர்த்தியே ஏழரை வினாழிகை ஜலத்தில் வச்சு வேடிக்கை பார்த்தவர் அவர். அப்போ சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டவர் சனீஸ்வர பகவான். அப்போ அந்த சனீஸ்வர பகவான் பலம் இழக்கும் பொழுது எந்தெந்த ராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் இருக்குது, என்னென்ன கெடுபலன்கள் இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க எல்லாருமே கேட்பாங்க, என்ன இது கும்பராசியில் தானே இருக்கிறார் அவர், ரிட்ராகேஷன் ஆகி என்ன நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திர பாதத்தில் தானே வர்றாரு, அதனால் என்ன பெரிய பலன்கள் வந்துருமா அப்படிம்பாங்க. கிடையாது. இப்போ இந்த சனி வக்கரம் தொடக்க காலகட்டங்கள் அப்படின்றது பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கிழமை அப்படின்றது புதன்கிழமை, மத்தியானம் மூணு மணி ஒம்பது நிமிஷத்துக்கு சதய நட்சத்திரம் மூணாம் பாதம் கும்பராசியில் ஆனி மாதத்திற்கு அஞ்சாம் தேதி அவர் வக்ரம் தொடங்குறாரு. வக்ரம் முடியக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கிழமை அப்படின்றது திங்கக்கிழமை மூணு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. அவர் வக்ர நிவர்த்தி ஆகக்கூடியது அப்படின்றது சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் கும்பராசியில். அன்னைக்கு கிழமை அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஐப்பசி மாதம் பத்தொம்போதாம் தேதி. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க சனி பகவானுக்கு சூரிய பகவான் அஞ்சாம் இடத்துல வர காலகட்டங்களில் வக்ரம் தொடங்குது. அவர் சூரிய பகவான் வர்றது அப்படின்றது மிருகசிருஷ நட்சத்திரத்தில் வரார். அடுத்தது அந்த சனி பகவானுக்கு சூரிய பகவான் ஒன்பதாம் இடம் சுவாதி நட்சத்திரம் துளாராசியில் வரும்போது வக்ர நிவர்த்தி அடையுது. அப்போ இந்த காலகட்டங்கள் அப்படின்றது சற்றேறக்குறைய நூற்றி நாற்பது நாட்கள் வரும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க வாக்கியம் திருக்கணிதம் ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் வருதே அப்படிம்பாங்க. எவ்வளோ டிஃப்ரெண்ட் வரும் அப்படின்னாக்கா அப்ராக்ஸாக ஒரு பத்து நாளுக்குள்ளார வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது நூற்றி நாற்பது நாள், அது நூற்றி ஐம்பது நாள் வரும். திருத்தப்பட்ட கணிதம் திருக்கணிதம், இது வாக்கியம். நம்மளோட பொறுத்தளவுக்கு கோயில்கள்லேயும் சரி இதுலேயும் சரி ஆகம சாஸ்திரப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படின்றது வாக்கியம். இப்போ நாங்கள் சொல்கிறது வாக்கியப்படி பலன்கள் சொல்கிறோம். சரி, இப்போ என்னென்ன பலன்களை தருவார் சனி பகவான்? சனியை போல் கொடுப்பவரும் இல்லை, சனியை போல் கெடுப்பவரும் இல்லை. சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ கொடுக்கறதுலையும் அவரை க தடுக்க முடியாது, அவர் கெடுக்கணும்னு நினைச்சாலும் தடுக்க முடியாது. அவ்வளோ ஒரு பலம் வாய்ந்தவர் சனி பகவான். இப்போ இந்த சனி பகவானை பொறுத்தளவுக்கு நம்ம எப்படி பலன்கள் சொல்ல போகிறோம் அப்படின்னாக்க, ராசி அம்சம் இதுதான் எல்லாத்துக்கும் முக்கியமானது. ராசியில் சனி பகவான் எங்கே இருக்காரு, அம்சத்தில் சனி பகவான் எங்கே இருக்கிறாரு அப்படின்றது தான். இப்போ இந்த ராசிக்கு அம்சத்திலும் பொறுத்தளவுக்கு இந்த நூற்றி நாற்பது நாள் அவர் பின்னோக்கி வரக்கூடிய நாள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சற்றேறக்குறைய கும்பத்திலேருந்து மகரத்துக்கு வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் ஆகும். சாரி, ரெண்டு மாதம் கிட்ட வந்துடும். ஐம்பத்தொம்போது நாள்லேருந்து அறுபது நாள் வந்துடும். அதுக்கு அடுத்தது மகரத்துலேருந்து தனுருக்கு வரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் ஆகும். அதுக்கு அடுத்தது தனுர்லேருந்து இது பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகும். அப்போ சற்றேறக்குறைய நூற்றி நாற்பது நாள் இவர் அந்த இடத்துல நின்று பலன் தரார். இதில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, இந்த ராசியிலேருந்து அம்சத்தில் நட்சத்திரத்தை பார்க்கும்போது சதய நட்சத்திரத்தை பொறுத்தளவு சதய நட்சத்திரம் ஒன்று அப்படின்றது தனுர் ராசி. அந்த தனுர் ராசியை நாம் என்ன ராசின்னு சொல்லுவோம் அப்படின்னாக்க நிலராசி அப்படிம்போம். அப்போ நிலராசியில் சனி பகவான் வக்ரம் ஆகும்பொழுது என்னென்ன நற்பலன்களை தருவார், என்னென்ன கெடுபலன்களை தருவார் அப்படிம்போம். அதுக்கு அடுத்தது மகர ராசி. மகர ராசியை பொறுத்தளவுக்கு நம்ம ஜலராசி அல்லது நீர் ராசி அப்படிம்போம். அப்போ நீர் ராசியில் சதய நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரத்தில் சனி பகவான் டிராவல் பண்ணும்பொழுது என்னென்ன பலன்களை தருவார் அப்படிம்போம். அதே போல பொறுத்தளவுக்கு சதய நட்சத்திரம் கும்பராசி, அது காற்று ராசி. காற்று ராசி அப்படின்ற பொறுத்தளவுக்கு நமக்கு எல்லாருக்குமே தெரியும், காற்று மாசுபடுறதுனால என்னென்ன உபாதைகள் வருது அப்படின்றத பார்த்துருக்கோம். நம்ம டெல்லியிலேயே பொல்யூஷன் ப்ராப்ளம் வரும்பொழுது வீட்டிலேயே முடங்கி கிடக்க வேண்டிய சூழ்நிலை ஆகி போயிடுச்சு. மெட்ரோ ரயிலேருந்து எல்லா போக்குவரத்தும் முடக்கப்பட்டுருச்சு. அப்போ காற்றில் ப்ராப்ளம் என்னென்ன வரும் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அதை மாதிரி வரும்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் அவர் வரும்பொழுது இருக்கக்கூடிய நாட்கள் ஒன்றரை மாதம், ரெண்டு மாதம், ஒரு மாதம், இந்த நூற்றி நாற்பது நாட்களும் என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். அடுத்தது அவர் சனி பகவான் வர்றது யாரோட நட்சத்திரத்தில் வராரு அப்படின்னா ராகுவோட நட்சத்திரம். ராகு சனி காம்பினேஷன் என்னென்ன ப்ராப்ளங்களை பண்ணும் அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். இதை தவிர சனி பகவானுக்கு உண்டான பிரீத்திகள் என்னென்ன அப்படின்ற ரொம்ப சிம்பிளாகவே பிரீத்தி பண்ணலாம். எந்த கிரகத்தினால ப்ராப்ளமோ அந்த கிரகத்துக்கு சரணாகதி அடைகிறது. அப்போ நம்ம சனி பகவானால் ப்ராப்ளமா சனிக்கிழமை சனிக்கிழமை என்னென்ன காரியம் பண்ணணும்? சனிக்கிழமை சனிக்கிழமை நாம் இருக்கிற இடத்துக்கு கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள புராதான கோயில்களில் உள்ள நவகிரகத்தில் சனீஸ்வர பகவானுக்கு ஒரு மூணு எள் தீபம், ஒம்பது முறை பிரதட்சணம், ஒன்று எளிய பரிகாரம்.
அதுக்கு அடுத்தது ரெண்டாவது பரிகாரம் அப்படின்றது சனி அப்படின்னாலே இரும்பு சம்பந்தப்பட்டது. அப்போ இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள் யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னாக்க சனியை நம்ம என்ன சொல்லுவோம், மந்தக்காரகன்னு சொல்லுவோம். மெல்ல நடக்கக்கூடியவர். ஏன்னு கேட்டிங்கன்னா கிரகத்திலேயே ஊனமுற்ற கிரகம் அப்படின்றது சனீஸ்வர பகவான். அப்போ அந்த ஊனமுற்றவங்களுக்கு, அதாகப்பட்டது கை கால் ஊனமுற்றவங்களுக்கு, அதுவும் ஸ்பெஷலாக பார்த்தோம்னா கால் ஊனமுற்றவங்களுக்கு இந்த மெட்டல் கால் வாங்கி கொடுக்கறது, இது செய்தோம்னாலும் கண்டிப்பாக நல்லது நடக்குமா? நல்லது நடக்கும். சரி, இதெல்லாம் செய்ய முடியாது, ஒரு சின்ன எளிய பரிகாரமாக சொல்லுங்க அப்படின்னாக்க, ஓம் காகத்வஜாய வித்மகி கட்க ஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத், இந்த காயத்ரியை சொல்லிட்டு வந்தீங்கன்னாலும் சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். இதை தவிர நம்ம பார்த்தோம்னாக்க அருகில் உள்ள அநாத குழந்தைகளுக்கு உண்டான ஆசிரமத்தில் உண்டான குழந்தைகளுக்கு உண்டான உணவு பதார்த்தங்கள், அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா சுடுசாதமாக கொடுக்கறது. அதே போல் வீட்டில் டெய்லி இந்த நூற்றி நாற்பது நாளும் காகத்துக்கு சுடு சாதம். எல்லாரும் என்ன செய்வாங்க, வீட்டில் மீந்து போன பழைய சாதத்தை கொண்டு காகத்தை வைப்பாங்க. அது மேலும் பாவத்தை கூட்டக்கூடிய காரியம். அதனால் சுடு சாதம் வச்சோம் அப்படின்னு சொன்னாக்க அந்த பிரச்சனைகளும் தீரும். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க காகத்தை வந்து பித்திருக்களுடைய அப்படின்றோம், பித்திருக்களுடையது அப்படின்ட்டு பித்திருக்கள் காக ரூபமாக வருவாங்க அப்படின்றோம். அப்போ அந்த காகத்துக்கு வைக்கும்போது பித்ரு தோஷமும் விளங்கக்கூடியது இந்த காலகட்டங்கள். ஆக மொத்தத்தில் இந்த நூற்றி நாற்பது நாளும் என்னென்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத செய்யலாம். இதை தவிர எந்தெந்த கோயில்கள் என்னென்ன ராசிக்காரர்கள் போனாக்க அதுக்கு உண்டான விடிமோட்சம் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாமா? பார்க்கலாம். இப்போ இன்னைக்கு சனி பெயர்ச்சி ஆறு அன்னைக்கு நம்மளுடைய கிரக நிலவரம் என்னென்ன பொசிஷனில் இருக்குது அப்படின்றதையும் பார்த்துருவோம். காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசியான மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கார். அடுத்தது ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அந்த சனி பெயர்ச்சி ஆகக்கூடிய தொடங்கக்கூடிய காலகட்டங்களில் மிதுனத்தில் மிருகசிருஷ நட்சத்திரத்தில் சூரிய பகவான் உட்கார்ந்துருக்கிறார். அதே போல் ஆட்சி பெற்ற புத பகவானும் சுக்கிர பகவானும் உட்கார்ந்திருக்கிறார். காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாவது ராசியான கன்னியா ராசியில கேது பகவான் உட்கார்ந்துருக்கார். அன்னைக்கு நம்மளுடைய இது பொறுத்த அளவுக்கு சனி வக்ரமாகிற டயத்தில் சனி பகவான் என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க குருவோடைய நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் உட்கார்ந்துருக்கார். இதை தவிர பதினொன்றாம் இடமான கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகு பகவானும் கொண்ட நிலையில இந்த சனி வக்ரம் இருக்கு. இப்போ சனி வக்ரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவா செல்லும் கிரகங்கள், மெல்ல செல்லும் கிரகங்கள் சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் அப்படின்னு பார்த்தா இருபத்தி நாலு ஆறு முப்பது மாதம். அதை ஒம்பது மா ஒன்பதால் வகுத்தோம்னா சற்றேறக்குறைய மூன்றரை மாதம் ஒவ்வொரு கிரகத்துக்கும் இருக்கார். இப்போ இந்த வக்ர காலகட்டங்களில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களை செய்வார், என்னென்ன தீய பலன்களை செய்வார், தீய பலன்கள் நடக்கும் பொழுது என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்ப்போமா?
கடகம் புனர்பூசம் பூசமாயில்யம், கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான். பொதுவாகவே இந்த கடக சிம்ம ராசிகளுக்கு சமசப்தமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான். இவர் வந்து ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ இருந்தாரே ஆனால் அது எப்பொழுதுமே ஒரு பெரிய பிரச்சனையை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இப்போ கடகராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்கு. ராசியில ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து சனி பகவான் ஆட்சி பெற்று ஆண் சனி காற்று சனியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, எட்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் கேட்கவே வேண்டாம். என்ன எந்த ஒரு விஷயத்திலையும் தடங்கள் வரும், எந்த ஒரு முயற்சியிலையும் தடங்கள் வரும். வேலையில் வந்து மேலே இருக்கக்கூடிய பாஸ் வந்து தேவையற்ற பிரச்சனைகளை கிளப்பி உங்களை அங்கே இருக்கிற இடத்த விட்டு மாற்றுறதுக்கு பார்ப்பார். பத்து பேர் முன்னாடி உங்களை அசிங்கப்படுத்துவார். அதை தவிர நீங்கள் எந்த வேலையை செய்யலையோ அதை வந்து போ பெருசாக போஸ்டர் போட்டு ஒட்டுற அளவுக்கு பண்ணுவார். தேவையற்ற அளவுக்கு, அதாவது உங்களுடைய நிலைமை என்ன, உங்களுடைய பொசிஷன் என்ன, உங்களுடைய லெவல் ஆஃப் ப்ரெஷர் என்னன்றது தெரியாமையே தேவையற்ற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஓவர்லோடு கொடுப்பாங்க. அதாவது ஒரு ஆள் வேலைக்கு மூணு ஆள் வேலையினுடைய இதுவை பண்ணுவாங்க, வேலையை கொடுப்பாங்க. அதன் மூலியமாக உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அவுட்புட் கம்மியாகும். அதாவது நீங்கள் செய்ய முடியாத நிலைமைக்கு வருவீங்க. செய்ய முடியாதுன்னு சொல்ல முடியாது, செய்ய முடியாதுன்னு அடுத்த கம்பெனியை பாருன்னு சொல்லிடுவாங்க. அதனால் உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய மேலாளர் மூலியமாக பிரச்சனைகள் அதிகமாக இந்த அஷ்டமத்து சனியில் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதுவும் இப்போ வக்கரகதி அடையுது. இதில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தலையானால் ராசியில் எட்டாம் இடத்துலேயே தான் இருக்க போறார். இருந்தாலும் நவாம்சத்தை பார்த்தேன்னா மூன்று கட்டங்கள் போறார். அதாவது எட்டு ஏழு ஆறு இந்த மூன்று இடத்துக்கு போறார். இப்போ எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தேன்னா முதல் ரெண்டு மாசமான பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒரு ரெண்டு மாதம்னு வச்சிங்கன்னா பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலகட்டத்தில் உங்களுக்கு தூக்கமின்மையை கொடுப்பார். படுத்து தூங்க கூட முடியாது. எட்டாம் இடத்துல வந்து சனி பகவான் வர்றதுனால ஒரு நாளைக்கு பதினெட்டுலேருந்து இருபது மணி நேரம் உழைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாவீங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அலைச்சல் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏதோட பார்த்தலையானால் பத்து பேருக்கு நடுவில் அசிங்கப்பட வேண்டிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் பொறுமை காக்கிறதும், யாருக்கும் தேவையற்ற ஒரு இது ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உடல் நலத்தில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா எட்டாம் இடத்துல ஆயுள் ஸ்தான அதிபதி ஆயுள் காரகனான சனி பகவானை போய் அங்கே ஆட்சி பெற்று போயிருக்கார். உடல் நிலையில சற்று செட்பேக் வரும். அதாவது என்ன சொல்றது, எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அதை தவிர வந்து கழிவு சம்பந்தமான பிரச்சனைகள், கிட்னி சம்பந்தமான கிட்னிலேருந்து இது யூரினேஷன் இந்த மாதிரியான பிரச்சனைகள், யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
பொதுவாக இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அவ்வளவு பிரச்சனையை கொடுப்பார். தொழிலுக்கு அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்காதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க இந்த காலகட்டத்தில். அதாவது இந்த ரெண்டு மாதம், முதல் ரெண்டு மாதம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இப்போ உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் வரும்போது எந்த ஒரு மாற்றத்தை, ஏழாம் இடத்துக்கு சனி பகவான்னு சொல்லும்போது நவாம்சத்துல ஏழாம் இடத்துல சதயம் ரெண்டாம் பாதத்துல வரும்போது எந்த விதமான மாற்றத்தை கொடுப்பார் அப்படின்றத ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா தெளிவாகவும் விளக்கமாகவும் விரிவாகவும் சொன்னீங்க. எட்டு அப்படின்னாலே கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். சரி, ஓரளவுக்கு நம்ம ஏழுல வந்தாலாவது கஷ்டம் தீருமா அப்படின்னாக்க இன்னும் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய லைஃப் பார்ட்னர் கூட தேவையற்ற வாதம் விதாண்டாவாதம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்னைக்குமே சந்திரனுடைய ராசிக்கு சனி பகவான் பகை பெற்றவர். நீங்க அறம்னீங்கன்னா உங்க ஒய்ஃபு குரம்பாங்க, நீங்க குரம்னீங்கன்னாக்கா உங்க குதிரைம்பாங்க. அப்ப இந்த நூத்தி நாற்பது நாளும் ஃபெவிக்விக்கை போட்டுட்டு கேட்கிற கேள்விக்கு ஆமா இல்லை அப்படின்னு சொன்னா நூத்தி நாற்பது நாள் சந்தோஷம் இருக்கும். இல்லை அந்த நூத்தி நாற்பது நாளும் சந்தோஷம் பறிபோகும். ஏற்கனவே ரெண்டரை வருஷம் அஷ்டமத்துல சனி நடக்குது, ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்குது. பொது இடத்துல தேவையில்லாத அசிங்கம், அவமானம், செய்யாத தப்புக்கு தண்டனை, செய்யாததுக்கு அவமரியாதை எல்லாம் இருக்கு. சரி, நூத்தி நாற்பது நாள்ல ரிலாக்ஸ் ஆகலாம் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் எச்சரிக்கையோட ஃபெவிக்விக்கை போட்டுக்குங்க. கேட்கிற கேள்விக்கு ஆமா இல்லைன்னு மட்டும் சொல்லுங்க. உங்களை வடையை என்ன சொன்னா வடையை மட்டும் எண்ணுங்க, தொலையை என்ன சொன்னா தொலையை மட்டும் எண்ணுங்க. ரெண்டுத்தையும் எண்ணி நீங்க அதிபுத்திசாலின்னு நினைச்சா ஃபர்ஸ்ட் ரூட்டு உங்களுக்கு தான் வைப்போம். அப்ப இந்த காலகட்டங்கள்ல ஏழாம் இடத்துல நவாம்சத்துல இருக்கிற சனி பகவான் ஆட்டி படைப்பாரு. சரி, அடுத்தது ஏழு அப்படின்றது தொழில் பார்ட்னருக்கும் நம்ம அதை தான் சொல்லுவோம். ஏற்கனவே சந்திர ராசியை சேர்ந்தவங்க ஏழாம் இடம் சனி பகவானுடையது. ஏற்கனவே தொழிலில் ஏடாகூலமா இருந்துட்டு இருக்கும். இந்த காலகட்டங்கள்ல இன்னும் அது பெரிய ஏமாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா அவர் வாங்கியிருக்கிற நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரம். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம், பெரிய கதையெல்லாம் பேசுவாங்க, கடைசியில புஷ்ஷுன்னு காத்து போன பலூன் மாதிரி போயிடும். அப்ப இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய தொழில் பார்ட்னர்கிட்ட எச்சரிக்கையா இருங்க. எந்த முடிவையும் அவர் எடுக்க விடாம நீங்களும் சேர்ந்து நல்ல நிதானமா எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா பிரச்சனைகளை தவிர்க்க முடியுமா? தவிர்க்க முடியும். சரி, ஒரு சில இதுல சொல்லுவாங்க அஷ்டமத்துல சனி தொடர்பு வரணும், குரு பலம் வரணும், அப்பதான் திருமணம் உண்டான காலகட்டங்கள் வரும் அப்படிம்பாங்க. இப்போ உங்களுக்கு இதுல ஒரு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, குரு வந்தது பதினொன்னுல வந்துட்டாரு, சனி எட்டுல இருக்கிறாரு, நவாம்சத்துல ஏழுல இருக்காரு. அப்ப இந்த திருமணம் தடையான தாமதமான கடகராசி என்பவர்களுக்கு திருமணத்திற்குண்டான காரியங்களை தொடங்கலாமா? தொடங்கலாம். என்ன ஒண்ணே ஒண்ணுன்னு கேட்டீங்கன்னா ஆரம்பமே அமக்கலமா தான் இருக்கும். ஆனாலும் அதை அனுசரிச்சு போனோம்னாக்க திருமணத்துக்கு உண்டான தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஸோ இந்த காலகட்டங்களில் கடகராசிக்காரங்களுக்கு சனி பகவான் வக்ரமான காலகட்டங்கள் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளார நூற்றி நாற்பது நாளில் ஃபஸ்ட்டு ரெண்டு மாதம் ஓரளவுக்கு அப்படியே ஓடி போயிடும். அதுக்கு அடுத்தது ஒன்றரை மாதம் கொஞ்சம் ஓஹோன்னு இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த நவாம்சத்துல ஆறாம் இடத்துல சதய நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல வரும் பொழுது இந்த கடகராசி என்பவர்களுக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவாருன்றதை நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க விளக்கமாகவும் விரிவாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா. அஷ்டமத்து சனி உங்களுக்கு நடக்கிறது. இந்த அஷ்டமத்து சனி நடந்தாலே கெடுபலன் தான் நிகழும் அப்படின்னு பொதுவான கருத்து. அது எல்லாருக்கும் உலகமே தெரிஞ்ச கருத்து. அப்போது அவர் வந்து கோ சார சாரத்தை பார்க்குற போது சதயம் ஒன்றாம் பாதத்துக்கு வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது வந்து நா நாலு நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வர்றாரு. நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வக்கரம் நிவர்த்தி ஆகிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் சதயம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கிற போது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருக்கார். அப்போ எட்டுக்குடையவன் ஆறாம் வீட்டுக்கு வர்றது சிறப்பு. அப்போ எட்டுலர் வந்து வக்கரம் இல்லாத போது எட்டாம் இடத்துல இருக்கிற போது செய்யக்கூடிய நிகழ்வுகள்னா பாதிப்பு அதிகம். இப்போ ஆறாம் இடத்துக்கு எட்டுக்குடையவன் ஆறாம் இடத்துல இருக்காரு அப்படிங்கிறது வந்து பாதிப்புகள் கொஞ்சம் குறையக்கூடிய காலம். இந்த ஒரு மாச காலம் பாதிப்புகள் வந்து குறையக்கூடிய காலம். இப்போ நான் வந்து ஆறாம் இடத்துக்கு வர்ற போது உள்ள காலகட்டத்தை தான் பற்றி பேசுகிறேனே தவிர பாக்கி ஐயாக்கு அவங்க ரெண்டு பேரும் சொன்னது ஏழாம் இடம் எட்டாம் இடத்துல இருக்கிற போது சொன்ன நிகழ்வு. நான் சொல்ற ஆறாம் இடத்துக்கு. அப்போ ஆறாம் இடத்துல அம்சகட்டத்தில் வர்ற காலம் ஒரு மாச காலம் தான், கடைசி ஒரு மாச காலம். இதுக்கு தான் நான் சொல்றது. இந்த காலகட்டங்களில் எட்டாம் வீட்டு அதிபதி ஆறாம் வீட்டுக்கு வந்திருக்கார் அம்சத்தில் அப்படிங்கிற போது சிறப்பான காலமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். இதுல முன்னேற்றம் தரக்கூடிய காலமாக இருக்கும். ஆக இதுல வந்து பார்ட்னரு, அதாவது உங்களுடைய பார்ட்னருக்கெல்லாம் கூட வந்து ஆறாம் இடத்துல வந்திருந்தாலும் பார்ட்னரோட பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அது வந்து குடும்ப பார்ட்னராக இருந்தாலும் சரி, தொழில் பார்ட்னராக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் ஆறாம் இடத்துல இருக்கிற போதுமே இதெல்லாம் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இதுகளெல்லாம் வந்து சரி பார்த்து நீங்கள் வந்து இந்த காலகட்டங்களில் அதுக்கு தகுந்தபடி ஐயா வாயை மூடிக்கின்னு எல்லாத்துக்கும் ஆமா இல்லைன்னு சொல்லுங்கன்னு சொன்னது மாதிரியா போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்திலையும் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்துல சனி பகவான் வரும்பொழுது கொஞ்சம் வந்து வேகம் அதிகமாகும், எதிரிகள் அற்ற நிலை வரும். அதை தவிர பார்த்தீங்கன்னா புதிய கடனுக்கு நீங்கள் போவீங்க. இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஆறாம் இடம்ல வர்றது ஒரு மாதம்தான். ஆறாம் இடம் நவாம்சத்தில் வர்றாரு. இருந்தாலும் அஷ்டமத்து சனி ராசியில் இருக்குது. அதனால் யாராவது வந்து உங்களையே கூப்பிடுவோம். கூப்பிட்டு இந்தாங்க கடன் வாங்கிக்கிங்க, தொழிலுக்குன்னு வாங்கிக்கிங்கன்னு சொல்லுவான். ஆனால் அதை வாங்கினீங்கன்னா அது வந்து கடன் அதிகமாக போகும், பிரச்சனையில் போய் மாட்டுவீங்க. ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பொறுத்து உங்களுடைய பலன்கள் வேறுபடும். இந்த இருந்தாலும் உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடக்கிறதுனால பலன்களில் இந்த ரெண்டரை மாதம், ரெண்டு மாதம், ஒன்றரை மாதம், இந்த ஒரு மாதம், இந்த மூன்று வகையான பலன்கள் நிச்சயமாக நடக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கடுமையான பலன்கள் நடக்கும்போது எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. வந்து ஆரம்ப காலத்திலேயே சொல்லும் போதே இந்த காலகட்டங்களில் இந்த காலகட்டங்கள்னு அவங்க குறிப்பிடலை, அவங்க வந்து இந்தந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணிக்கிறணும் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. அதுகளையெல்லாம் பண்ணிக்கிட்டு வரணும். அது போக இந்த நூற்றி நாற்பது நாட்களில் ஏதாவது ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு தேனியில் உள்ள குச்சனூரில் போய், தேனி மாவட்டத்தில் குச்சனூர், அந்த குச்சனூருக்கு ஒரு தடவை போ ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு வழிபட்டுட்டு வர்றது சால சிறந்ததாக இருக்கும். வழிபட்டுட்டு வர்றது மாத்திரம் சிறப்பல்ல, ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. நொண்டி நொடமாக இருக்கிறவங்களுக்கு இந்த பாதணி கொடை வாங்கி கொடுக்கலாம், வஸ்திரங்கள் கருப்பு வஸ்திரங்கள் வாங்கி கொடுக்கலாம் ஏழை எளிய மக்களுக்கு. இதனால் வந்து வரக்கூடிய விளைவுகள்லேருந்து, அதாவது அஷ்டமத்து சனி இருக்குது, ரெண்டாவது வந்து வரக்கூடிய இடங்கள்லாம் அவ்வளவு சரியாக இல்லைங்கிறத நம்ம பார்த்தோம், இது வரைக்கும் பார்த்தோம். அதனால் இந்த ப இதுகளையெல்லாம் வந்து தான தர்மம் வந்து உங்களை வந்து நல்வழிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால் சனிக்கு சனிக்குண்டான பிரித்தி கொடை வாங்கி கொடுக்கறது, காலுக்கு வந்து பாத அணிகள் செருப்பு வாங்கி கொடுக்கறது, கருப்பு வஸ்திரங்கள் ஏழைகளுக்கு வாங்கி கொடுக்கறது, அப்புறம் வந்து படிக்கிற ஏழை குழந்தைகளுக்கு புக்குகள் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணினீங்கன்னா இந்த அஷ்டமத்து சனியில் இருந்து உங்களுக்கு வரக்கூடிய விளைவுகள் எல்லாம் நீங்கி நன்மை அடைய முடியும் அப்படிங்கிறத சொல்கிறேன். மேலும் உள்ள விவரத்தை நம்முடைய கே எஸ் ஐயங்கார் அவங்க, டாக்டர் கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த வக்கர சனி பெயர்ச்சி கடகராசிக்காரர்களுக்கு மொத்தத்தில் எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா, முதல் ரெண்டு மாதம் சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி நவாம்சத்துலேயும் சனி சனி பகவான் அதே இடத்துல இருக்கிறதுனால வர்க்கோத்தமம் அடைகிறதுனால கடுமையான காலமாக இருக்கும். அதனால் தேவையற்ற ஒரு நிலையில் உங்களுடைய சீனியர் மெம்பர் வேலை செய்கிறவங்க, அதாவது இந்த க கடகராசிக்காரர்கள் கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இந்த மாதிரி இடத்துல வேலை செய்கிறவங்க மேலதிகாரிகள் கிட்ட தகராறு பண்ணுறதுன்றது வந்து பிரச்சனையை வளர்க்காதீங்க, பொறுமையாக இருக்கிறது நல்லது.
வேலை மாற்றங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பண வருமானத்திற்கு சற்று கஷ்டங்கள் இருக்கும். உடல்நிலையில சற்று பின்னோக்கங்கள் இருக்கும், அதாவது இது பின்னடைவுகள் இருக்கும். வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வண்டி வாகனங்களில் அரசாங்கம் சொல்லக்கூடியதை செய்துட்டு போகிறதுன்றது ரொம்பவும் நல்லது. கடகராசிக்காரர்கள் சந்திரனுடைய ராசிக்காரன்றதுனால மதிக்காரகன்றதுனால இந்த காலகட்டங்களில் தவறான விஷயங்களை தவறான பானங்கள்லாம் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு இந்த ரெண்டு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா சப்தமத்தில் இருக்கக்கூடியது நவாம்சத்தில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. உங்களுடைய எதிர்பாலினத்தவர், எதிர் பார்ட்னராக இருக்கவங்க யாராக இருந்தாலும் உங்களை ஆளக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறது தான் நீங்கள் கேட்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா கடைசி ஒரு ஒரு மாதம், இந்த நூற்றி நாற்பது நாளில் பார்த்தோம்னா கடைசி ஒரு மாதம் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் ஆறாம் இடத்துல சனி பகவான் வரும்போது எல்லா விதமான விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். அதனால் வந்து அந்த நேரத்தில் உங்களுக்கு கடனை கொண்டு வந்து கொடுக்குறேன்னு வாங்க. கடனை கொண்டு வந்து கொடுக்கும்பொழுது தடால் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அப்போ நீங்கள் மாட்டிக்குவீங்க. ஏன்னா அதுக்கு அடுத்து நிச்சயமாக திருப்பியும் வந்து இந்த இது வக்கரகதி முடிஞ்சு திருப்பியும் ஆரம்பிச்சிடும் சனி பகவான் வந்து. நீங்கள் மா வகையில் ப கடனாக வந்த பணம் செலவழிஞ்சு நீங்கள் மாட்டிக்குவீங்க. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த நூற்றி நாற்பது நாளும் ஐயா சொன்ன இந்த இது காயத்ரி மந்திரமும் எளிய பரிகாரங்களும் கோவிலுக்கும் போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். பனியை, அதாவது சூரியனை கண்ட பனி போல இந்த பிரச்சனைகள் அகலுவதற்காக இந்த சொல்லக்கூடிய பரிகாரங்களை செய்யணும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.